பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய வேதத்தை வாசிக்கிறதுல இன்னுமாக நம்மை பலப்படுத்துகிறார். முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை பாருங்கள். என் இருதயம் அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினாலே விண்ணப்பம் செய்தேன். நம்முடைய அன்றாட வேத வாசிப்பு, பைபிள் படிக்கிறதுல மூன்று படிகளை கை கொள்ளும்படிக்காக ஆவியானவர் நமக்கு போதிக்கிறார். முதலாவது, அவருடைய இருதயம் அனல் கொண்டது. ரெண்டாவது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது என்று சொல்லுகிறார். மூன்றாவது, என் நாவினாலே விண்ணப்பம் பண்ணினேன். அதாவது வேதத்தை முதலாவது கிரமமாக வாசிக்க படிக்க நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் முதல் படி. அதோடு நிறுத்திவிடக்கூடாதாம், அதை நாம் தியானிக்க வேண்டும். அதுதான் இரண்டாவது படி. மூன்றாவதாக நாவினாலே விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்பதாக அந்த பகுதியில் நாம் அறிந்து கொள்கிறோம். அப்போ முதலாவது வேதத்தை வாசிக்கும் பொழுது அது இருதயத்தை அனல் மூட்டுகிறது. காரணம், தேவனுடைய வார்த்தை விறகு கட்டையை போல. அடுப்பை அனல் மூட்டுவதற்கு விறகை வைக்கும் பொழுதுதான் நெருப்பு உண்டாகுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, நீ குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இருந்தால் என் வாயிலிருந்து நான் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ அனலும் இல்லாத குளிரும் இல்லாத ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை தேவன் விரும்புகிறது இல்லையாம். தொடர்ச்சியாக அந்த பகுதியில் வாசிக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொண்டால் அனல் உள்ளவர்களாக ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றி விடுகிறது என்கிறத அறிந்து கொள்கிறோம். தேவனுடைய வார்த்தையை கிரமமாக ஒவ்வொரு நாளும் நம்ம வாசிக்க வாசிக்க அது நம்முடைய இருதயத்தை அனல் மூட்டி கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்துல, நம்பிக்கையில, அவர் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பின் ஐக்கியத்துல, ஜெப வாழ்க்கையில, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறதுல, அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுல நம்மை அனல் உள்ளவர்களாக ஆக்கி விடுகிறது. அந்த வேத வாசிப்பு கிரமமாக ரெகுலராக இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் மன சோர்வு வந்து ஜெப வாழ்க்கையில குறைவு வந்து விடுகிறது. ஆனால் தாவீதினுடைய அனுபவம் என்ன? என்னுடைய இருதயம் அனல் கொண்டது. காரணம், வேதத்தை வாசிக்கிற பக்தனாக அவர் இருந்தார். ரெண்டாவது, வாசித்ததோடு மூடிவிடாமல் அதை தியானிக்கையில் என்னுடைய இருதயத்தில் அக்கினி மூண்டது என்பதாக சொல்லுகிறார். வசனத்தை தியானிக்கணும்னு சொல்லும் பொழுது படித்த அந்த பகுதியை நாம் புரிந்து கொள்ள, அதை விளக்கமாக அறிந்து கொள்ள நம்ம முற்படுகிறோம். அதில் தேவன் வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நம்ம அறிந்து கொள்கிறோம். எனக்கு தேவன் ஏதாவது வழிநடத்துதலை கொடுக்கிறாரா, கண்டித்து உணர்த்துகிறாரா, சீர்படுத்துவதற்காக அங்கே காரியங்களை எனக்கு சொல்லிக் கொடுக்கிறாரா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிகிற அறிவை நாங்கள் அங்கே பெற்றுக்கொள்கிறேனா, அல்லது அவர் எனக்காக ஒரு முன்மாதிரியை நான் பின்பற்றுவதற்கான ஏதாவது அடிச்சுவடை அங்கே வைத்திருக்கிறாரா அப்படிங்கிறத விளங்கி கொள்ள விளக்கமாக ஆராய்ந்து நம்ம பார்க்கிறது தான் தியானிக்கிறது. அதை சிந்தனையில மறுபடியும் கொண்டு வந்து அதை மனப்பாடமாக சொல்லி பார்க்கிறது. ஒரு குறிப்பிட்ட வசனங்களை மனதில் நிறுத்தி கொண்டு அதை திரும்ப திரும்ப வாயினால் அறிக்கை செய்கிறது. இதெல்லாம் தான் தியானிக்கிறதாக வசனம் சொல்லுகிறது. அப்போ அந்த அக்கினி என்னுடைய இருதயத்தில் பற்றி எரியும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் அந்த அக்கினி எரித்து போட்டு விடுகிறது. பயங்கள், கவலைகள், இன்னும் பாவ எண்ணங்கள், அவிசுவாசங்கள், அவநம்பிக்கைகள், பின்மாற்றத்தின் எண்ணங்கள், சாத்தான் கொண்டு வரக்கூடிய பொய்கள், இது எல்லாமே அந்த அக்கினியில சுட்டெரிக்கப்பட்டு போய்விடுகிறது. எம்மாவூர் சீடர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர் தான் இஸ்ரவேலை மீட்டு ரட்சிப்பார், இப்போ இவரையே பிடிச்சி சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கலங்கி சோர்வு அடைந்து விசுவாசத்தில் பின்மாற்றம் அடைந்து தங்களுடைய சொந்த கிராமத்துக்கே அவங்க திரும்ப போகிறார்கள். இப்போ உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட நடந்து பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் தம்மை குறித்து எழுதியிருக்கிறவைகளை ஆண்டவர் எடுத்து அவர்களுக்கு விவரித்து சொல்லி கொண்டு வருகிறார். அப்படியே அவருடைய வீடும் வந்தது. உள்ளே போய் அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு கொடுத்த பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஆண்டவர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக மறைந்து போனார். இது பைபிள் படிக்கிறதுல ரெண்டாவது நிலையை நமக்கு காண்பிக்கிறது. அதுதான் தியானிக்கிறது. அப்போ அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணினார்னு சொன்னால், அந்த வேத வாக்கியங்களை தீர்க்க தரிசனங்களை எடுத்து விவரித்து காண்பிக்கிறார், அவர்களுக்கு விளங்க பண்ணுகிறார். அவருடைய மனக்கண்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திறக்கிறார். அப்போ அவங்களுடைய இருதயத்தில் அக்கினி கொழுந்து விட்டு எரிந்தது என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். அவிசுவாசங்கள், அவநம்பிக்கைகள், பின்மாற்ற எண்ணங்கள்லாம் நீங்கி கர்த்தர் மேலே வைராக்கியம் உண்டாகிவிட்டது. அவரை பறைச்சாற்ற, அவருடைய உயிர்த்தெழுதலை சென்று அறிவிக்க தைரியமும் பலனும் அவர்களுக்குள்ளாக உண்டாகிவிட்டது. அதுதான் அந்த இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது என்பதாக அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். வசனத்தை விளங்கி கொள்ளவும் அதை விவரித்து ஆராயும் பொழுதும் நம்ம அதை தியானிக்கிறோம். நம்முடைய இருதயத்திலையும் அந்த அக்கினி பற்றி எரியும்படிக்காக ஆண்டவர் செய்து விடுவார். அதனால அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. முதலாவது சங்கீதத்தில் நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாக நடப்பட்ட மரத்தை போல இருப்பான். தன் காலத்தில் தன் கனியை கொடுப்பான். இலையுதிராத மரத்தை போல இருப்பான். அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கும். அப்போ பாருங்க, எத்தனை ஆசீர்வாதங்கள் அந்த தியானிக்கின்ற பொழுது நமக்கு உண்டாகுகிறது. காரணம் ஏன்னு சொன்னாக்கா, நம்ம வேதத்தை வாசித்து தியானிக்கும் பொழுது அது நம்மை மூன்றாவது படிக்கு கொண்டு சென்று விடுகிறது. தியானித்த காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறோம், ஜெபிக்கிறோம். ஒரு வாக்குத்தத்தத்தை அங்கே பெற்றுக்கொண்டிருந்திருப்போம், அதற்காக நம்ம ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஏதாவது ஒரு காரியத்தை கண்டித்து உணர்த்தியிருப்பார். அதில் மன்னிப்பை கேட்டு தேவனுடைய கிருபையை கேட்டு அதில் ஒழுங்குபடுகிறோம். ஏதாவது ஒரு வழி நடத்துதல் கொடுத்திருப்பார், ஆலோசனையை கொடுத்திருப்பார். அதை கை கொள்வதற்கு தேவையான பலத்தை நம்ம கேட்கிறோம். இந்த காரியங்களுக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுகிறது. அப்போது பைபிள் படிக்கிறதுல சிம்பிளாக இந்த மூன்று காரியங்களை நாம் கை கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மையும் அப்படியாக ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய வேதத்தின் மேலே நாங்கள் பிரியமாக இருந்து அதை படிக்கவும், எங்களுக்குள்ளார எங்களுடைய இருதயம் விசுவாசத்தில் கொழுந்து விட்டு எரியும்படிக்கு அதை நாங்கள் தியானிக்கவும், அதை கை கொள்வதற்காக எங்கள் நாவினாலே விண்ணப்பம் பண்ணவும் இந்த நாளிலே எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். கர்த்தாவே, அதனால் உண்டாகிற எண்ணி முடியாத ஆசீர்வாதங்களை அனுபவிக்கும்படிக்காக செய்கிறதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.